இன்றைக்கு இபாதத் செய்கிறோம், இபாதத்துல குறைபாடு கிடையாது, அதிகமாக இபாதத் செய்கிறோம். யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, நாங்க இபாதத் செய்யலையா, தொழலையா, நோன்பு பிடிக்கலையா, ஹஜ் செய்யலையா, ஜகாத் கொடுக்கலையா, எவ்வளவோ இபாதத்துகளை செய்கிறோம் தானே. ஏன்னா கண்ணியமான சகோதரர்களே, இபாதத் செய்யறதுல வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு எங்களோட இபாதத் எப்படி இருக்குதுண்டா, நாங்க எல்லாரும் அதிகமானவர்கள் இல்ல, மாஷா அல்லாஹ் ஒரு சிலரை தவிர அதிகமானவர்களுடைய இபாதத் கடமைக்காக செய்து கொண்டிருக்கிறோம். கடமை செய்யணும், என்ன செய்ய, செஞ்சுதான் ஆகணும். தொழலையா, தொழுதுதானே ஆகணும். நோம்பு பிடிக்கலையா, நோம்பு பிடிச்சுதானே ஆகணும் என்றதுக்காக நோம்பு பிடிக்கிறோம், ஹஜ் செய்கிறோமே தவிர உன்னதமான நோக்கம் உள்ளுக்குள்ள இல்லை. நான் உதாரணம் ஒன்று சொல்றோம் பாருங்க. ஒரு கடையில ரெண்டு நபர் வேலை செய்யறாங்க. அந்த கடையினுடைய ஒர்க்கிங் டைம், வேலை செய்யற நேரம் காலையில ஒன்பது மணியிலிருந்து மாலையில ஐந்து மணி வரைக்கும் என்று வச்சுக்கொண்டா, இந்த ரெண்டு நபர்ல ஒத்தர் டைமுக்கு வாரார், சரியா ஒன்பது மணின்னா ஒன்பது மணிக்கு வாரார். அவருக்கு என்ன வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் சரிவர செய்கிறார். சரியா அஞ்சு மணி ஆகினதோட என்ன இருந்தாலும் சரி அவர் அவருடைய வேலையை முடிச்சுட்டு போயிட்டு. அதே கடையில இன்னொரு நபர் வேலை செய்யறார். ஒன்பது மணிக்கு கடை ஸ்டார்டா, எட்டரைக்கு கடையில வாராரு, கடையை கூட்டுறாரு, சுத்தம் செய்யறாரு, எல்லாம் செய்யறாரு, கடையை அவர் தான் திறக்கிறாரு. அதுக்கு பின்னால எல்லா வேலைகளையும் தன்னுடைய வேலை மாதிரி எடுத்து எடுத்து செய்யறாரு. அஞ்சு மணிக்கு ஆஃப் ஆகுறாங்க. ஆனா இவர் ஆஃப் ஆகுறதுக்கு அஞ்சரை ஆறு மணி ஆகுது. மறுபடியும் கடையெல்லாம் சுத்தம் செய்யறார், கடையில கணக்கு வழக்குகளை பார்க்கிறார், ஸ்டாக் பார்க்கிறார், எல்லாம் செய்யறார். இந்த ரெண்டு பேரும் ஒரே கடையில ஒரே வேலை தான் செய்யறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய மதிப்பும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பாத்தியமும் எல்லாம் ஒன்றண்டு யாருக்காவது சொல்லிடுமா? நிறைய வித்தியாசம் இருக்கு. நேரத்துக்கு வாரவர் குறைபாடு செய்யல, வாரார், அவர் வேலையை செய்யறாரு, போறார், அவருக்குரிய சம்பளம் சரியாக கொடுக்கப்படும். ஆனா கடையை தண்ட கடை மாதிரி எடுத்து முதலாளி நினைப்பார், நான் இல்லாட்டியும் பரவாயில்ல, இவர் இருந்தா போதும், எவ்வளவு அழகாக செய்கிறார், தண்ட வேலை மாதிரி எடுக்கிறார் என்ற முதலாளியினுடைய திரு பொருத்தத்தை அடைந்து கொள்றார். தன்னுடைய வேலைமா செய்யறாருன்னா அவருக்கு சம்பாத்தியம் கூட்டப்படும், அவர் அந்த கடைக்கு ஒரு முக்கியமான நபராக மாற்றப்படுவார், அவருக்காக சில சலுகைகளும் செய்து கொடுக்கப்படும். ஏன்? ரெண்டு பேரும் செஞ்சது ஒன்றுதான், ஆனா வித்தியாசம். அதே மாதிரி தான் மார்க்கத்துல ரெண்டு நபர்கள் ஒரே இபாதத்தை செய்யறாங்க, ஆனா ரெண்டு பேருக்கும் கிடைக்கிற கூலி வித்தியாசம். உதாரணத்துக்கு ரெண்டு பேர் லுகர் தொழுறதுக்கு வாராங்க. ஒரு மனிதர் வீட்டுல உழு செஞ்சு கொண்டு மஸ்ஜிதை நோக்கி நடந்து வந்து சுன்னத்து தொழுது இகாமத் சொல்லும் வரையில பார்த்திருந்து இகாமத் சொன்னதுக்கு பின்னால முதல் சஃப்ல நின்று லுகர் தொழுகை இமாம் ஜமாத்தோட தொழுதுட்டு அதுக்கு பின்னால செய்ய வேண்டிய இபாதத்துகளையும் செஞ்சு பின்னால் சுன்னத்தையும் தொழுது முடிச்சுட்டு அவர் போறார்.
அதே மாதிரி இன்னொரு நபர் மஸ்ஜிதுக்கு வாராரு, உலு செஞ்சாரு, லுஹர் தொழுகை இமாம் ஜமாத்தோட தான் அவரும் தொழுதாரு. தொழுது முடிச்ச உடனே போறார். ரெண்டு பேரும் செஞ்ச கடமை ஒன்றுதான், ஆனா ரெண்டு பேருக்கும் கிடைக்கிற கூலி உண்டா? இல்ல. அவரு ரெண்டாவது நபர் கடமையை செஞ்சார், கடமைக்குரிய கூலி அவருக்கு கிடைக்கும். ஃபர்ல செஞ்சிட்டார், அதற்குரிய நன்மை அவருக்கு கிடைக்கும். ஆனா முன்னால செஞ்சவர் இருக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, யார் ஒரு மனிதர் வீட்டுல உழு செஞ்சு மஸ்ஜிதுக்கு நடந்து வந்து இமாம் ஜமாத்தை எதிர்பார்த்து நிற்கிறாரோ அவருக்கு ஒரு ஹஜ்ஜி செஞ்ச நன்மை கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். மேலதிகமாக ஃபர்ல தொழுகையை தொழுகிறார், அதற்குண்டான நன்மை கிடைக்கும். முதல் சஃப்ல நின்று தொழுகிறார். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முன் சஃப்ல நின்று தொழுகிற நன்மை யாருக்கா அவருக்கு தெரியும் என்றா போட்டி போட்டு கொண்டு வருவாங்க, துண்டு சிட்டு எழுதி போட்டு கொண்டு வருவாங்க, தவண்டு தவண்டு வருவாங்க பல ரிவாயத்துகள் வந்திருக்குது. இந்த நன்மை வேறையா கிடைக்கும். யாரோ ஒரு மனிதர் தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூன்று அல்லது முப்பத்தி நாலு தடவை சொல்றாரோ அவருக்கு ஒரு ஹஜ் செஞ்ச நன்மையும் அதே மாதிரி அடிமைகளை உரிமையிட்ட நன்மையும் கிடைக்கும் என்று ஹதீஸ்ல வந்திருக்கு. அந்த நன்மையும் அவருக்கு கிடைக்குது. முன்பின் சுன்னத்து தொழுத நன்மையும் அவருக்கு கிடைக்குதுண்டா. ரெண்டு பேருடையும் கடமை செஞ்சதுல ஒன்றுதான், ஆனா ரெண்டு பேர்லயும் யார் ஏற்றமானவர், இதுல யார் வெற்றியாளி? கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, இதை தான் நாங்க பார்க்கிறோம். இன்றைக்கு இபாதத் வெறுமனே செய்யப்படுவதனால எங்களுடைய கடமைகள் நீங்குமே தவிர அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேணும்னு எங்களுடைய இபாதத்துகள் அதிகமாக இருக்கிறது. இபாதத்துல பார்க்கப்படுறது வந்து யாரு முந்தி வாராங்கன்றதுதான் பார்க்கப்படும். யாரு ஃபர்ஸ்ட், யாரு முந்தி கொண்டு வாராங்க. பல விஷயங்கள்ல உதாரணம் சொல்லலாம். பல விஷயங்கள் ஜும்மாவுக்கு நேரத்தோட வாரவங்களுக்கும் லேட்டாகி வாரவங்களுக்கும் கிடைக்கிற நன்மை உண்டு இல்ல. ஒரு போட்டி நடக்குது, அந்த போட்டியில முதலாவது வாரவருக்கும் இரண்டாவது வாரவருக்கும் இடையில ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ஆனா கிடைக்கக்கூடிய கிஃப்டையும் பிரைஸையும் பார்த்தா மலைக்கும் மடுவுக்கும் மத்தியில் இருக்கிற வித்தியாசம். உதாரணமா குர்ஆன் போட்டியோடு நடக்குது. முதலாவது வந்தவர் உம்ராக்கு போவார், நாலஞ்சு லட்சம் செலவழிச்சு. ரெண்டாவது வந்தவருக்கு வெறும் ஐம்பதினாயிரம் அறுபதினாயிரம் சல்லியை கொடுத்துட்டுவாங்க. எவ்வளவு வித்தியாசம். அதே மாதிரி தான் மார்க்கம். முற்படுத்தி வாரவங்க யார் ஆசையோட ஆர்வத்தோட வாராங்க. மார்க்கத்துல ஆசைக்கும் ஆர்வத்துக்கும் தேட்டத்துக்கும் தான் இடம், கடமைக்கு செய்யறதுக்காக உண்டான இடம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல அழகா தெளிவுபடுத்தினாங்க. மார்க்கத்துல முந்தி வாரவருக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா?
சொன்னாங்க ஒரு ஹதீஸ், சஹாபாக்களை பார்த்து, நான் ஒரு நாள் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல கியாமத்து நாள் அதுல நான் என்னையையும் கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நபிமார்களும் தன்னுடைய உம்மத்தை கூட்டி கொண்டு வராங்க. ஒரு சில நபிமார்கள் பத்து இருபது பேரோட, ஒரு சில நபிமார்கள் நூறு இருநூறு பேரோட, ஒரு சில நபிமார்கள் ஒத்த ரெண்டு பேரோட வாராங்க. நான் ஏண்ட உம்மத்தை தேடுறேன், ஏண்ட உம்மத்தை எங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சாதாரண கூட்டமா? நபியாக அனுப்பப்பட்டது முதல் கியாமத்து நாள் வரைக்கும் பிறக்கக்கூடிய கலிமா சொன்ன முழு பேரும் அதுல இருக்கணும். எத்தனை கோடி லட்சம் இருக்கும், பல லட்சம் கோடிகள் அதுல இருக்கும். அவ்வளவு மக்கள் தேடுறாங்க. ஒரு பெரிய கூட்டம், கண்ணுக்கெற்ற தூரம் வரைக்கும் இருளாகத்தான் தெரியுது. அவங்களுடைய தூரம் முடிவே இல்லை. மக்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் நினைச்சது ஏண்ட உம்மத்தாக இருக்கு. எனக்கு சொல்லப்பட்ட ஜிஹாதிஹி உம்மத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டம். நான் எதிர்பார்க்கிறது ஏண்ட கூட்டம் எங்க? உங்களோட வலது பக்கம் பாருங்க. நான் எனது வலது பக்கம் பார்த்தேன், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டம் எவ்வளவு பிரமாண்டமாக இருக்குதோ அதை விட பன்மடங்கு பிரமாண்டமான ஒரு கூட்டம் வரும். என் அடுத்த பக்கம் பார்க்க சொன்னாங்க. நான் என் அடுத்த பக்கம் பார்த்தேன், வலதுல வார மாதிரி இங்காலே ஒரு கூட்டம், பல லட்சம் கோடி மக்கள் வாராங்க. சந்தோஷமாக சொல்லிட்டு சொன்னாங்க, இவ்வளவு மக்கள்லையும் வெறும் எழுபதுனாயிரம் பெயர், எந்த வேதனையும் இல்ல, எந்த கேள்வி கணக்கும் இல்லாம சொர்க்கம் போய்த்துருவாங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்துல எழுபதுனாயிரம் என்றது விரல் விட்டு எண்ணக்கூடிய தொகை. பல லட்சம் கோடிய வெறும் எழுபதுனாயிரம் சொல்லி முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உள்ளுக்கு போய்த்துட்டாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில இப்ப பேச்சுவார்த்தை நடக்குது, யார் இந்த எழுபதுனாயிரம் பேர்? முழு சஹாபாக்களையும் கவுண்ட் பண்ணி எடுக்கலாம். அவங்க ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு மேல இருக்கிறாங்க. போதாதுக்கு அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்டது முதல் கியாமத் நாள் வரைக்கும் வரணும். அற்ப சொற்பமானவர்கள், ரொம்ப குறைவு. அவங்க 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 அவங்களோட அறிவுக்கு எச்சியர் போல் பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு சில சஹாபாக்கள் சொன்னாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எந்த நேரம் கழிச்சவங்களா இருக்கு. ஒரு சில ஒரு சில சஹாபாக்கள் சொன்னாங்க, இஸ்லாத்திலே பிறந்து இஸ்லாத்திலே வளர்ந்து இஸ்லாத்துக்காக வேண்டியே வாழ்ந்து இஸ்லாத்துக்காக வேண்டியே உயிர் தியாகம் செய்தவர்களாக இப்படி எல்லாம் பேசினாங்க. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க, வந்து கேட்டாங்க, என்ன விஷயமாக பேசிக் கொண்டிருக்கிறீங்க? சொன்னாங்க, நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி எழுபதனாயிரம் பேர் எந்த கேள்வி கணக்கும் இல்ல, எந்த வேதனையும் இல்லாம சொர்க்கம் போறேன்னு சொல்லிட்டீங்களே, அவங்க யார் என்றதுதான் எங்களோட பிரச்சனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்லட்டுமா அவங்க யார் என்று? உடனே சஹாபாக்கள், சொல்லுங்க நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் யார் என்றால் லா யஸ்தர்கூன வலா யததய்யரூன வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். ரொம்ப கஷ்டமான லைஃப்.
மந்திரிகைகள் மூலமாக மருத்துவம் செய்ய மாட்டாங்க. குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான முறையில மந்திரிச்சு மந்திரிச்சு மருந்து செய்ய மாட்டாங்க அவங்க. நல்ல நேரம் கெட்ட நேரம், இந்த நேரம் இது செய்யக்கூடாது அந்த நேரம் அது செய்யக்கூடாதுன்னு சொல்லி சகுனங்கள் பார்க்க மாட்டாங்க. வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் மீது மட்டும் தவக்குல் வைத்து வாழக்கூடியவர்கள். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இன்றைக்கு எங்களுக்கு யார்ட்டையாவது எங்களோட கூட்டாளி ஒன்றுக்கு ஒரு சல்லி பிரச்சனை இல்லாட்டி எங்களுக்கே ஒரு சல்லி பிரச்சனைடா எங்களோட மைண்ட்ல ஃபர்ஸ்ட்டுக்கு யோசனை வார என்ன தெரியுமா? யாருக்கிட்ட கேட்டா கிடைக்கும், யார்கிட்ட மைண்டுக்கும் வாரல்ல, ரப்பு கிட்ட கேட்டா கிடைக்கும். சரி, யாருக்காவது சோம் இல்லைண்டா முதல்ல கேட்கிற கேள்வி, நீங்க மருந்து எடுத்தீங்களா? டாக்டர் என்ன சொன்னாரு? மருந்தெடுக்கிற தவறு என்று சொல்லல, முதல்ல சொல்லணும் ரெண்டு ரக்கா தொழுது துவா செஞ்சீங்களா, சதகா செஞ்சீங்களா? சுன்னத்தான எவ்வளவோ முறைகள் இருக்குது, இவைகள் சொல்லிக் கொடுக்கப்படணும். அதெல்லாம் நடக்கிறது இல்லை. முழுக்க எங்களோட சிந்தனை என்ன, எங்களுக்கு ரெண்டு தலை எங்களுக்கு ஒரு தலைவலி வந்தா நாங்களும் முதல்ல தேடுறோம் ரெண்டு பெனடோல குடிச்சா சரி, அதுதான் எங்களுடைய சிந்தனை. ஒரு ரெண்டு ரக்கா தொழுவோம், துவா செய்வோம், சதகா செய்வோம், இந்த சிந்தனை வாரது இல்லை. இந்த வாழ்க்கை தான் தவக்குலுடைய வாழ்க்கை. சொன்னதோட சஹாபாக்கள் எல்லாரும் ஆசையாக பார்க்கும் பொழுது ஒரு சஹாபி அவசரமாக எழுப்பினார். உக்காஷா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சொன்னார், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானும் அந்த எழுபதனாயிரத்துல ஒருத்தராக இருக்க துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்களும் ஒருத்தராக இருப்பீங்க. சரி, எழுபதனாயிரத்துல ஒருத்தர் கிடைச்சிட்டார். உடனே இன்னொரு சஹாபி எழுப்பினார், நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானும் ஒருத்தராக இருக்க துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பெரிய வேலை இல்லை, சரி வாப்பா நீங்களும் ஒருத்தராக இருப்பீங்கன்னு சொல்றது. ஆனா உம்மத்துக்கு விளங்கப்படுத்துறாங்க, எல்லாருக்கும் எல்லா சான்ஸும் எந்த நேரம் கிடைக்கிறது இல்லை. முந்தி வரக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் வெகுமானம் சொல்லப்படுவது. சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சபக கபிஹா உக்காஷா, உக்காஷா முந்திட்டார். ரெண்டாவது சான்ஸ் யாருக்கும் இல்லை. இந்த சான்ஸ் வேணுமா? நீங்க இப்படி வாழுங்க, இப்படி வாழ்ந்தா கிடைக்கும். ஆனா உக்காஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சிச்சு. ஏன்? எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அவசரமாக வந்து.